कृपया ध्यान दीजिए, गाड़ी संख्या 13413 Farakka express Malda town.
எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்க Greegio. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோல டெல்லியில இருந்து தேவக்கோட்டை எப்படி போறதுன்னா பார்க்க போறோம். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா டைரக்டா எந்த கனெக்ஷனும் கிடையாது, ட்ரெயினும் கிடையாது. நம்ம அப்படியே மாறி மாறி தான் வர போறோம். டெல்லியில இருந்து மெட்ராஸ், மெட்ராஸ்ல இருந்து திருச்சி, திருச்சியில இருந்து காரைக்குடி, தேவக்கோட்டை, அப்படிதான் நம்ம பிளானை வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கோங்க. என்னோட ஒரு சின்ன வேண்டுகோள்னா, நிறைய பக்த கோடிகள் டெல்லியில இருந்தெல்லாம் வந்து ராமேஸ்வரத்துக்கு வராங்க. ஸோ நீங்க டைரக்டா ஒரு டெல்லியில இருந்து ராமேஸ்வரத்துக்கு ஒரு ட்ரெயினை போட்டீங்கன்னா அருமையா இருக்கும். நானும் அந்த இடையில ஸ்டாப் ஆன காரைக்குடி, தேவக்கோட்டில் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நாங்க அங்க இறங்கிக்குவோம். ஸோ வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது, அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்ம ட்ரெயின்ல ஏறியாச்சு. ஏறி திரும்பும் போதுதான் ஒரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. ஆர்ஏசி நண்பர்களே, முன்னாடியே நம்ம அண்ணன் வந்துட்டாரு, கீழே உட்காந்துருக்காரு. ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் இப்போ வந்து பிளேஸ் ஹண்ட் பண்ணணும். பிளேஸ் ஹண்ட் பண்ணி கண்டுபிடிக்கணும் எந்த இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு. அதில் தான் ரெண்டு பேரும் படுத்து வரணும். அவர் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் ஆகட்டும், அதுக்கப்புறம் தலைவனை ஸ்க்ரீனில் கொண்டு வருவோம். நல்லபடியாக டூ ஷேரிங்கில் போகாமல் இருந்தால் சிரித்தான். ஆள் ஆளுக்கு ஒரு சீட் அலாட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா அழகாக உட்காந்து போயிடலாம். டூ ஷேரிங் பண்ண போனோம்னா 36 மணி நேரம் ஷிஃப்ட்டு போட்டு நானும் வந்து மாற்றி மாற்றி உட்கார்ற மாதிரி இருக்கும். அப்புறம் என்ன நண்பர்களே, வழக்கம் போல் நான் தலையை சுற்றிட்டு அவரை பார்க்க, அவர் என்னைய பார்க்க, கரெக்டாக நம்ம 9, 5, 6 அந்த மாதிரி டைமில் ட்ரெயின் எடுத்துட்டாங்க. சரி ட்ரெயின் எடுத்துட்டாங்க, நம்ம சோழியை முடிச்சுட்டாங்க, என்ன சீட்டு வேறு ரிசர்வ் ஆகலன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நம்ம தலைவர் வந்தார். டான் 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 டான். ஆனால் ஒரு சீட்டு ஒன்றும் கிடைக்கலங்க, நைட் ஆயிடுச்சுங்க. எப்படி சீட்டு கிடைக்கும்னு அவரை பார்த்துட்டு சரி இந்த பொழுது இப்படி தான் தூங்கியாச்சுங்க.
Superfast Express via.
இரண்டாவது நாளில் கால் எடுத்து வச்சாச்சுங்க. அப்படியே நம்ம ஒரு செக்கை போட்டு, முக்கியமான வேலை எப்போ ட்ரெயினில் ஏறினாலும் அந்த பாத்ரூம் செக்குன்னு ஒன்று பண்ணுவேங்க. பாருங்க, இந்த வடக்கைங்க ட்ரெயினை எந்த அளவுக்கு மோசமாக வந்து கண்டிஷனாக வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். அங்கே இங்கேயும் பான் பிராக்க துப்பி, அதுவும் இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கண்ட்ரோல், அதாவது சதர்ன் ரயில்வேஸில் கண்ட்ரோலில் ஓடுற ஒரு ட்ரெயினுங்க. அதே இந்த அளவுக்கு வந்து அவங்க கெடுத்து வச்சிருக்காங்கன்னா அவங்க ஊரில் இருக்கிறது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என் ரியாக்ஷனை பார்த்தா நீங்கள் கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம் எந்த அளவுக்கு அது மோசமாக இருந்துச்சுன்னு. அப்புறம் அங்கே இங்கே பட்டி டிங்கரின்னா நிறைய வேலை இருக்குது. இதெல்லாம் வந்து ரயில்வேஸ் வந்து கொஞ்சம் சரிப்படுத்த வேண்டும். நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ போபாலை தாண்டி இட்டாச்சி போயிட்டு இருக்கோம். போகிற வழி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காடு வழி போல இருக்குது, இடமே தாறுமாறாக இருக்குது. இப்போ இந்த இடம் பாருங்களேன் எப்படி இருக்குது. அதனால் ஒரே ஜாலியாக தான் போயிட்டு இருக்குங்க. ஒரு வழியாக நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நம்மளை பெரிய சம்பவத்தில் மாட்டி விட பார்த்தாங்க. ஆர்ஏசி சீட்டு வேற கிடைக்கல. நானும் அவரும் மாறி மாறி காலை போட்டு அங்கிட்டு காலை போட்டு இங்கிட்டு காலை போட்டு ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா ஆக்ரா காண்டு தாண்டுச்சு. அதுக்கப்புறம் டிடி வந்தார், தலைவரே சீட்டை மாற்றி விடுங்க அப்படின்னோடனே இருங்க பொறுமையா இருங்க அப்படின்னு அங்கிட்டு இங்கிட்டும் போனார். சரி நம்ம தரை கீழே படுத்துவோம் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் போயிட்டேன். கடைசியில் வந்துட்டாரு. வந்து அவரே அந்த இடத்துக்கு மாறுங்கனாரு. தலைவரே மேலாம் படுக்க முடியாது, ஏன்னா வீடியோ ஷூட் பண்ணணும்ல, அதனால கீழே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்றக்காண்டி வடக்கு நம்பர் இருந்தார் பாத்தீங்களா, அவர் தலைவரே உங்களுக்கு 27 போட்டாங்க அங்கே போறீங்களா அப்படிங்கிறோன்னா அவர் ஆகாசமா போயிட்டாரு. ஒரு வழியா நம்மளுக்கு கீழ் சீட்டு கிடச்சிருச்சு. அதுவும் இந்த மழை சீசன்ல விண்டோ சீட்டை போட்டு உக்காந்து, அதுவும் கீழே இருக்க லோயர் விண்டோ சீட்டு சைடு, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சொர்க்கம். இந்த வீடியோ பாலாஜி பார்த்தானா, அவன் பாலாஜி இல்லை, எந்த ரயில்வே ஃபேன்ஸ் பார்த்தாலும் அவங்களுக்கு இது கனெக்ட் ஆகும். AC train, monsoon season, side lower பெர்த்தெல்லாம் ஒரு பார்த்தீங்கன்னா சொகம்.
மாற்ற முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். காலையில வந்துட்டு வேற பேசஞ்சர் மாத்திரம் அங்க பிள்ளை கவர் வச்சிருக்கல,
அது காலையில் இல்லை. பை the வே, இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயினோட அட்டண்டர் அண்ணன். இவர் ஒரு ஆள் இருக்கவும் தாங்க நைட் எப்பயோ பொழுது போச்சு. இவர்கிட்ட தான் ஜாலியாக உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அவரும் அவரோட கதைகளை புலம்பிக்கிட்டு இருந்தாரு.
இல்ல பிள்ளை கவர் வச்சிருக்கல, எனக்கு ஏன் மாத்தி தரேன்? அவன் ஆளு இறங்கிட்டான், ஒரு ஆள் இறங்கிட்டு வேற ஆளு போட்டான். இவங்கெல்லாம் மாங்காவா இருக்கானுங்க, என்ன பண்றது?
அப்புறம் என்னங்க, அவர் கூட அப்படியே பேசி முடிச்சுட்டு இந்த அழகான ரயில் பயணத்தை ரசிக்க ஆரம்பிச்சிட்டேங்க. மான்சூன் சீசன்னால அந்த இடம் எவ்வளோ அழகா இருக்குன்னு தெரியுமா? நீங்களே பாருங்க, அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க. அப்புறம் என்னங்க, அப்படியே உள்ளே வந்து அமைதியாக உட்காந்துட்டேன். அப்படியே இந்த ஜன்னல் சீட்டில் அப்படியே உட்காந்து யோசிக்கும் போது வாழ்க்கையோட நிறைய விஷயங்கள் அப்படியே கண்ணு முன்னாடி வந்து போச்சு. பயணங்கள்னாலே ஒரு அழகான விஷயந்தாங்க. நம்மளுக்கு நிறைய விஷயத்த சொல்லிக் கொடுக்கும், நம்ம நிறைய விஷயத்த கற்றுக்குவோம். அதனால் நீங்களும் கண்டிப்பாக பயணம் பண்ணுங்க. பயணம் is the biggest teacher in the world. இது நான் புதுசாக பார்க்குறேன். இது வரைக்கும் நிறையா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட் இந்த மாதிரி டிஸ்பிளே பார்த்ததில்ல, நல்லா இருந்துச்சு. தமிழ், ஹிந்தி, இங்கிலீஷ்லலாம் போட்டு வச்சுருக்காங்க. அதுவும் மேலே தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் அந்த பேருந்தெல்லாம் பேர் போட்டு செமையாக இருக்குது. அதாவது எங்கே ஆரம்பிக்குது, என்னென்ன ஸ்டாப்லாம் கடந்து வந்திருக்கோம். டெல்லி, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆக்ரா, குவாலியரு, ஜான்சி கடந்து இப்போ போபால் வந்துட்டோம். போபாலை தாண்டி போயிட்டுருக்கோம். அந்த டாட் டாட் போட்டு வச்சுருக்காங்க.
சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி இம்ப்ரூவ்மெண்ட் கொடுத்தா நல்லா இருக்கும். அப்புறம் என்னங்க, சாப்பாடு டைம் வந்துருச்சு. கேட்ரிங் அன்னைங்களாம் சாப்பாடை கொண்டு வந்து பரிமாற ஆரம்பிச்சாங்க. நம்ம அங்கேருந்து ஒரு பூரி ஒரு பிரெட் ஆம்லேட் வாங்கிட்டேன். பேக்கிங் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு இருக்குன்னு. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பிரெட் ஆம்லேட் நல்லா இருந்துச்சு. ஆனால் அந்த பூரி சப்ஜி ஓரளவுக்கு சுமாராக தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்து என்ன வேலை, தூக்கம்தான். ஏசி கம்பார்ட்மெண்ட்னால எல்லாருமே பார்த்தீங்கன்னா சாப்பிட்டதுக்கு அப்புறம் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது, அவங்கள பார்த்து பார்த்து நானும் தூங்க ஆரம்பிச்சிட்டேன். மாநாடு படம் மாதிரி eat sleep repeat, eat sleep ரிப்பீட்டுன்னு லூப்பில் நானும் போக ஆரம்பிச்சிட்டேங்க. ஒரு தூக்கத்தை போட்டு எந்திரிச்சேன். எங்கெங்கேயோ லைன்களை கிராஸ் பண்ணி போச்சுங்க. அப்புறம் மாலை பொழுதாகி விட்டது. ஏதோ ஸ்டேஷனில் ரீச் ஆகணும்னு சொன்னாங்க. மாலை பொழுது காரணமாக ஒரு டீயை வாங்கி குடித்தேன். பொதுவாக நான் வந்து டீ வந்து குடிக்க மாட்டேன். ஏதாவது ஸ்பெஷல் அக்கேஷனில் ஃப்ரெண்டு கம்பல் பண்ணால் மட்டும் தான் டீ குடிப்பேன். ஃபஸ்ட் கிளாஸில் போயிருக்கேன், ஃபஸ்ட் கிளாஸில் போயிருக்கேன், ஜென்ரல் கிளாஸில் போயிருக்கேன். அதுவும் ஜென்ரல் கிளாஸ் பார்த்தீங்கன்னா டெல்லி, யூபி, பீகார், வெஸ்ட் பெங்கால் அதில் கூட போயிருக்கேன். செகண்ட் கிளாஸ் ஏசியில் கூட போயிருக்கேன். சாரி, செகண்ட் கிளாஸ் ஏசியில் கூட போயிருக்கேங்க. அங்கே கூட யாராவது பேசுனாங்க. ஃபஸ்ட் கிளாஸில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்டாப்லேயும் ஒவ்வொரு நாளைக்கும் பார்த்தீங்கன்னா காமாக்கியால இருந்து பெங்களூர் வரைக்கும் போயிருந்தேன். நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. இன்னும் கான்டாக்ட்லலாம் இருக்காங்க. அந்த அளவுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. செம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அண்டர் சோனில் பார்த்தீங்கன்னா யூபி, பீகார், வெஸ்ட் பெங்கால்லாம் போனேன். அங்கே கூட பார்த்தீங்கன்னா எனக்கு தம்பி எங்கள் வீட்டுக்கு வாங்க தம்பி, நீங்கள் வந்து பீகார் இடத்தோட வந்தீங்கன்னா வீட்டுக்கு வாங்க அப்படியெல்லாம் சொல்லி கூட்டிகிட்டு போனாங்க. அப்புறம் சிலிகுரியிலேருந்து வெஸ்ட் பெங்கால் வரைக்கும் போனேன். சாரி, சிலிகுரியிலேருந்து எங்கே போனேன்? ஆமாம், சிலிகுரியிலேருந்து தான் இது வரைக்கும் போனேன். அஸ்ஸாமோட கேபிட்டலான குவாஹாட்டி வரைக்கும் போனேன். அங்கெல்லாம் ஒருத்தர் நம்பரே கொடுத்துட்டாரு, தம்பி அடுத்த தடவை அஸ்ஸாம் வந்தீங்கன்னா நீ வந்து மறக்காம எங்கள் வீட்டுக்கு வந்தாகணும், எங்கள் கிராமத்தில் நிறைய ஃபங்க்ஷன் நடக்கும், ஃபுல்லாக லேக்காக இருக்குது அப்படின்னாங்க. பட்டு மொதல் தடவை இல்லை, இது ரெண்டாவது தடவை நான் போகிறது. தேர்ட் கிளாஸ் ஏசியில் வந்து நான் மொதல் தடவை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருங்க யோசிச்சு சொல்கிறேன். மொதல் தடவை வந்து 2014 போனேன்னு நினைக்கிறேன். 14ஓ 15ல் வந்து நான் வந்து கொஞ்சம் அத்லட்டிக்ஸில் இருந்தேன். அப்போ வந்து நேஷ்னல்ஸுக்காண்டி போயிட்டு இருந்தேன்.
गर्मा गर्म खाना है।
அண்ணன் அப்பப்போ வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு போகிறாரு நம்மளுக்கு. ஸ்போர்ட்ஸில் இருந்தேன், அப்போ கூட போனேன். அப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 30 பேர் 40 பேர் போனோம். அதனால ஜாலியாக இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா ஈட்டு ஸ்லீப்பு ரிப்பீட் அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. நான் பாட்டு எந்திரிக்கிறேன், நான் பாட்டு தூங்குறேன், நான் பாட்டு அந்த கடமைக்கு இந்த கடமைக்கு நடக்கிறேன். என்ன தோன்றது? இந்த காரணம் என்னன்னா ரெண்டு காரணம். ஒன்று, சாரி, ரெண்டு காரணம். ஒன்று, இங்கே யாருக்கும் பேச விருப்பம் இல்லை. ரெண்டாவது தான் முக்கியமான காரணம், எனக்கு ஏசி போட்டனால நல்லா குளு குளுன்னு இருக்கா, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்குறதா வேலையாக இருக்குது பாதி பேருக்கு. அதனால இந்த ட்ரெயின் ஜேர்னியில் நான் என்னத்தை வந்து பண்ண போறேன்னு தெரியல. அதுவும் இதை நான் ஸ்டோரி மெத்தடில் பண்ணலான்னு வேற பிளான் பண்ணி வச்சிருந்தேன். அதுதான் அதில் பெரிய கஷ்டமே. ராவா எடுத்து போட்டாவாது பரவாயில்ல, ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி மெத்தடில் 4-5 கதைகள் வேணும் நம்மளுக்கு, 4-5 கதாபாத்திரங்கள் வேணும். யாருமே கிடைக்கல. நான் ஒத்தாவா உட்காந்து இந்த பாட்டு பஞ்ச பாட்டு பாடுற மாதிரி சோக பாட்டு பாடிக்கிட்டு இருக்கேன்.
To our passengers,
12:52க்கு நாக்பூர்ல வந்து சேர்ந்தாச்சுங்க. ஏன்னா இந்த ட்ரெயினில் வந்து அதிகமான ஸ்டாப் கிடையாது, கொஞ்சம் ஸ்டாப் தான். அதனால 10 ஸ்டாப் என்னமோ தான் இருக்குது. டெல்லியில் ஆரம்பித்து ஆக்ரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா இடையில வந்து போபால், போபாலுக்கு இட்டாச்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இட்டாச்சிக்கு அப்புறம் இப்போ தான் நிப்பாட்டியிருக்காங்க, நாக்பூரில் நிப்பாட்டியிருக்காங்க. இங்கே பொதுவாக வந்தீங்கன்னா சாப்பாடு ஸ்நாக்ஸ் எல்லாரும் இந்த அப்படியே பிளாட்ஃபார்ம்ல வாங்கிடுவாங்க, சீப்பாக இருக்கும். உள்ள கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், இங்கே சீப்பாக இருக்கும், எல்லாரும் இங்கேயே வாங்கிடுவாங்க. என்ன கிளார் அடிக்குது? இந்த நாக்பூர் ஸ்டாப்பில் வச்சு தானே நம்மளுக்கு ஃப்ரெண்டு கிடச்சாரு. இவரை வச்சு தான் நைட்டு பொழுதே போச்சு. அப்படியே பேசிக்கிட்டு வரும்போது இருட்டிருச்சு. இருட்டுனா மனிதனுக்கு முக்கியமாக ஒரு பிரச்சனை வரும், என்ன அது? பசி. எனக்கும் அந்த பசி வந்துச்சு. அதனால நான் வந்து IRCTCலேயே ஆர்டர் போட்டேங்க. பார்த்தீங்கன்னா கறி குழம்பு வெறும் ஒரு 3 பீஸ் வச்சுருக்காங்க. குழம்பு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரியாது, சாப்பிட்டு சொல்கிறேன். 2 சப்பாத்தி, இவ்வளோண்டு ரைஸு, கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வெஞ்சனம், தால். இதுக்கு மொத்தம் 170 ரூபா. பட் ஆனால் அதில் வந்து 130 ரூபா போட்டுருந்துச்சுங்க. 130 ரூபா போட்டுருந்துச்சு. ஆனால் எதுக்கு 170 ரூபா வாங்குறாங்கன்னு தெரியல. ஆனால் கேட்கணும், பில்லு கேட்கணும். ஏன்னா பில்லு கொடுத்து வாங்கினா என்னால் ஏமாற்ற முடியாது. ஸோ பில்லு வந்துட்டு கேட்போம். பில்லு கேட்டு தராட்டி நம்ம ஒரு பஞ்சாயத்தை பண்ணிடுவோம். ஓகே ரெடி, கமான்.
அநியாயம் பண்ணாதீங்களா?
கோபுரம் கூப்பிடணுமா?
அது தப்புங்க, அதெல்லாம் தப்பு.
என்ன ப்ரோ, நீங்கள் என்ன ப்ரோ சொல்றீங்க? சொல்லுங்க ப்ரோ.
எனக்கு தெரியலங்க,
போடுவோம். நீங்க என்ன சடன் ஸ்டாப் ஆயிட்டீங்க?
தப்பு.
தெரியலையே,
கேமரா பார்த்தா நடுங்கிட்டீங்களா?
என்ன சொல்லுதுன்னு தெரியல.
இல்ல பாத்ரூம் எப்படி இருக்கு சொல்லுங்க.
அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப மோசமா இருக்கு. சவுத்தன் ரயில்ல இருக்க சத்தன் ரயில் ரொம்ப மோசம், ஒன்றும் கிடையாதுங்க உள்ள.
அதனால ஒரு உண்மை சொல்லட்டுமா?
என்ன
ஒரு உண்மை சொல்லட்டுமா? நான் இது வரைக்கும் டிராவல் பண்ணல சதர்ன் ரயில்ல உருப்படியான ட்ரெயின் சர்வீஸ். இன்னும் அந்த நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்ட்ல,
அப்பனா அந்த மோசமாங்கிறது எப்படி இருக்கும்? இதுவே எப்படி இருக்குன்னா அது எப்படி இருக்கும்?
நார்த் ஈஸ்ட் ஃப்ரண்ட்லன்னு சொல்லிட்டு
ஒரு ஹேண்ட் வாஷ் கூட பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது, இல்லை டப்பா மட்டும்தான் இருக்கு. அதுவும் தலைகீழ வந்து வச்சிருக்காங்க.
பரவாயில்ல. நீங்க தான் சொல்லுங்க.
நானும் எதுவும் சொல்லப்பா.
டைரக்டா செயல் தானா? அண்ணன் பாத்தீங்கன்னா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு.
பண்ணிட்டாப்ல.
ஆமா, இவர் தான் முக்கிய காரணம். அதுக்கு
ஏன் காரணம் அப்புறம் என்ன பண்றது, காசு கொடுத்து தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரிலாம் கஷ்டம்
அவங்க வந்து பாத்ரூம் பக்கத்துல பாத்தீங்கன்னா நம்பர் கொடுத்துருந்தாங்க. அந்த நம்பர் அப்படியே எடுத்து நாங்க வந்து மெசேஜ் அனுப்பியிருக்கோம். எந்த அளவுக்கு ரிப்ளை வருதுன்னு நம்ம பார்ப்போம். என்ன
B4ல டிக்கெட்டை போட்டு வச்சுட்டு A4க்கா போக முடியும்? இவ்வளோ தூரம் போகணுமா அங்கேருந்து? இருங்க வரட்டும், அது யாருன்னு
இப்போ வந்து மெசேஜ் அனுப்புவோம், எந்த அளவுக்கு ரிப்ளை பண்றாங்கன்னு பார்க்கலாம். சரி மெசேஜ் போனா எடுக்கல.
கால் பண்ணி பார்க்கலாம்.
சரி கால் பண்ணா காலை கட் பண்றாங்க. சரி பார்ப்போம் வராங்களான்னு பார்ப்போம். வராட்டி அண்ணன் சம்பவத்துல இறங்கிடுவார். என்ன
எதுக்கு தான் நம்பர் கொடுக்குறாங்க என்னன்னு தெரியல.
பிஎன்ஆர் நம்பர் கேட்குறேன்.
PNR number போடுங்க.
போட்டா
போடுங்க ட்ரெயின் நம்பர் நான் சொல்லவா?
மெசேஜ் ரிப்ளை வந்துருச்சு.
நம்ம ஏன் ஸ்பேஸ்ல போடுவோம்.
ஆளுக்கு
இறங்க உடனே வந்து ஆள் வந்து எல்லாம் கேட்டு போறாங்க, என்னென்ன பிரச்சனை என்னன்னு கேட்டு போறாங்க. அநேகமா இப்போ ரெடி ஆகிடும்னு நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம் என்ன பண்றாருன்னு.
அவரு பதற்றத்துல இருக்காரு வந்து கேட்டோன்னே.
நாங்க அங்க நல்லா இருக்குப்பா.
என்ன அவர் எல்லாத்தையும் எடுத்து வந்திருக்கலாம், ஆனா வந்து இப்பதான் கேட்டுட்டு போறாரு. நீ போயிட்டு
இனி அவர் போயிட்டு அவர்கள் குழுக்களோட கொஞ்சம் இது பேச பண்ணிட்டு இருந்தா.
அது வந்து பாத்தீங்கன்னா வீரர்கள் வந்து விட்டார்கள். இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் ரெடி ஆயிடும்னு நினைக்கிறேன். பாருங்க, அங்க 2 பேர் நிக்கிறாங்களா, அவங்க தான் கையில ஒரு ஆரஞ்சு க்ளோவ் போட்டுக்கிட்டு என்னென்ன
சார் நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருங்க.
பண்றாங்கன்னு அப்படி வாட்ச் பண்ணுங்க.
இவர் அமைதியா இருக்காரு.
நான் நம்ம வாய்ஸ்ல கொடுப்போம்.
ஆனா அவரு பயங்கரமா பேசுவாரு, சும்மா அப்படி இருக்காரு.
அப்படியா?
அவரு வந்து நம்மள மாதிரி பேச மாட்டாரு.
அண்ணே மிஷின் சக்சஸ்ஃபுல்
இம்மிடியட் ஆக்ஷன் சொல்லுங்க.
ஏன்
சொல்லுங்க, சக்சஸ்ஃபுல் சொல்லுங்க
பாத்தீங்கன்னா டிஷ்யூ பேப்பர் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் சோப்பாயிலும் வைப்பாங்க, அப்புறம் முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
அப்படி நம்புறோம்.
வேற ஏதாவதுன்னா மறுபடியும் கம்ப்ளைண்ட் பண்ணுவான், ரெடி மறுபடியும் வாங்க உடனே.
பாவம்னே விடுங்கண்ணே.
அண்ணன் தான் நமக்கு எல்லாம் சொல்லி கொடுத்தாரு எப்படி பண்றதுன்னு. அண்ணன் இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
அண்ணனை மாட்டி விட்டீங்க. அண்ணன் தான் எங்கள் நம்பிக்கை.
ஆமா, வீரர்களை நல்லா ஜூம் பண்ணி எடுத்துருங்க கரெக்டா. அங்க
எடுத்துட்டு எடுத்துட்டு அப்பவே எடுத்தாச்சு அவரை.
என்னன்னு கேளுங்க.
ஏன் போட்டீங்க?
அதாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்க எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்களா, வந்து செக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அவங்க ரூல் அப்படி இருக்குன்னு நினைக்கிறேன். அதான் நம்ம மாதிரி செக் பண்ண போறாரு. சத்தன் ரயில் வேணா சும்மாவா?
அதான் இப்ப சொல்லுங்க, சதன் ரயில்வேஸ் பத்தி சொல்லுங்க.
சத்தன் ரயில் வேணா சும்மாவா? பாத்தீங்கல்ல, அடிச்ச உடனே அங்க பறக்குது, எல்லா படையும் வந்துருச்சுங்க.
அப்புறம் என்னங்க, மிஷின் அக்கம்ப்ளிஷ்ட் வந்து க்ளீன்லாம் பண்ணிட்டாங்க. நம்ம அண்ணன் தான் கொஞ்சம் ஜெர்க்கு விட்டாரு. அப்படியே நம்ம உட்காந்து கதைகள் பேசி அப்படியே நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஷேர் பண்ணி அவர் அந்த ப்ளூ கலர் சட்டை நல்லா வச்சு ஃபன் பண்ணிட்டார். நம்ம தொப்பி போட்டோன்னே. ஆக்சுவலாக நம்ம தொப்பி போட்டானே யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ட்ரெயினில் மீட் பண்ணோம் சொன்ன மாதிரி அவர் ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டு வந்திருக்காருங்க நம்ம உத்தராகண்ட்லேருந்து. ஸோ அதனால தான் அந்த தொப்பி. ஏன்னா அப்புறம் ஏன்டா தொப்பி போட்டுறீங்கன்னு கேட்கக்கூடாது. நாங்கள் அப்படியே பேசிட்டு தூங்க போயிட்டோமுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சென்னை எம்ஜிஆரில் இருக்கோம். அங்கேருந்து நம்ம எக்மோர் போகணும். அதுக்கு இந்த ரெண்டு அன்னைக்கு தான் நம்மளுக்கு வந்து வழி சொல்லிருந்தாங்க. ஸோ இங்கேருந்து போயிட்டு லோக்கல் ட்ரெயினை பிடிக்கணும். லோக்கல் ட்ரெயினை பிடிச்சிட்டோம்னா எக்மோர் போயிடலாம். எக்மோர் போயிட்டு அங்கேருந்து எனக்கு அடுத்த ட்ரெயின் இருக்கு. காலை வணக்கம். காலை வணக்கம்.
வணக்கம் வணக்கம். அதாவது பாத்தீங்கன்னா சூப்பரா இருந்துச்சு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பயணம் எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? உங்களுக்கு பயணம் எப்படி இருந்துச்சு?
நல்லாவே இல்லை.
நல்லாவே இல்லையா? பிடிக்கலையா?
எங்க பஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு.
பிளான்ல ஒரு சின்ன சேஞ்சு. அன்னைங்க எல்லாம் மெட்ரோவில் போகிறோம், நானும் அவங்க கூட மெட்ரோ போகலான்னு பிளான் பண்ணிட்டேங்க.
விமான நிலையம் செல்லும் அடுத்த ரயில் 5 நிமிடங்களில் முதலாம் நடைமேடையிலிருந்து புறப்படும். Next train to airport will be leaving from platform 1 in 5 minutes.
வந்து களத்துல இறங்கிட்டார் தலைவர். கரெக்டா? Bye bye bye.
முதலாம் நடைமேடையிலிருந்து புறப்படும். Next train to St. Thomas Mount Metro will be leaving from platform 1.
Baba எங்க அவரு விஜய் எங்க? Bye bye bye. Metro விட்டு இறங்கியாச்சு. இனி நம்ம பார்த்தீங்கன்னா ட்ரெயினை பிடிக்க போகணும் எக்மோரில். எக்மோரில் ட்ரெயினை பிடிச்சி அங்கேருந்து நேராக திருச்சிங்க. திருச்சிக்கு அடுத்த ட்ரெயின் வருது குருவாயூர் எக்ஸ்பிரஸ். அதை பிடிச்சி நம்ம வந்து திருச்சி போயிடுவோம். திருச்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா தான் ஒரு ட்ரெயின் இருக்குது. பட் அந்த ட்ரெயினை பிடிக்க முடியுமா என்னன்னு தெரியல. இல்லாத பட்சத்துக்கு நம்ம திருச்சியிலேருந்து இறங்கி நம்ம வந்து காரைக்குடி தேவகோட்டைக்கு ஏதாவது ஒரு ட்ரெயினை பிடிச்சிருவோம். நான் மேபி காரைக்குடியில் இறங்க வாய்ப்பு இல்லை, தேவகோட்டைலாம் இறங்கணும். ஸோ வீடியோ போக போக தான் தெரியும் நம்ம டெஸ்டினேஷன் எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு. எக்மோர்லேருந்து ட்ரெயின் ஏறலான்னு பார்த்தேன். கடைசியில் எக்மோர் ட்ரெயின் இல்லைன்ட்டாங்க. அது வந்து இந்த சாயந்தரம் ட்ரெயின் தான் வந்து எக்மோர்லேருந்து ஏறுமா. இப்போ நான் வந்து ஒரு 10 மணிக்கு ஒரு ட்ரெயின் பார்த்து வச்சுருக்கேன். அது தாம்பரத்தில் போய் ஏறணும். ஸோ தாம்பரத்துக்கு இங்கேருந்து போகணும்னா டிக்கெட் எடுத்திருக்கேன். யூடிஎஸ் ஆப் வழியா டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து தாம்பரத்தில் இறங்கிட்டு அங்கே வெயிட் பண்ணிவிட்டு அப்புறமாட்டிக்கு 10 மணிக்கு இல்லை குருவாயூர் எக்ஸ்பிரஸா, ஆமாம், அதில் வந்து ஜென்ரல் கிளாஸ்லாம் நம்ம காரைக்குடி போக போகிறோம். சாரி, திருச்சி போக போகிறோம். திருச்சியிலேருந்து பஸ்ஸு பிடிச்சி தேவக்கோட்டை போக போகிறோம். லோக்கல் ட்ரெயினில் போகிறது ஒரு தனியான சுகம்தாங்க. அங்கே இருக்க மக்கள், அவங்களோட பேச்சு, அவங்களோட அரசியல் எல்லாத்தையும் கேட்டு என்னோட புன்னகையை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ நல்ல கான்வர்சேஷன் போயிருக்குன்ட்டு. போகிற வழியில் இந்த அழகான காட்சியும் பார்த்தாங்க. மெட்ரோ ட்ரெயினும் நம்ம ட்ரெயினும் பேரலாக ரன் ஆகி அப்படியே நம்ம ஸ்டேஷன் போர்டு வர்றது, அப்புறம் அந்த படத்தில் பார்க்குற சீன்லாம் நான்லாம் கேப்சர் பண்ணேன்னு நினச்சி கூட பார்க்கல. ஒரு சினிமேட்டிக் யூனிவர்ஸில் போன மாதிரி ஒரு ஃபீலுங்க. கண்டிப்பாக எல்லாரும் மெட்ராஸ் வந்தீங்கன்னா இந்த ட்ரெயினை ட்ரை பண்ணி பார்க்கணும். இந்த காலத்துலேயும் இந்த பட்டன் ஃபோனில் அவர் யூஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. இதை பார்த்தோன்னு எனக்கு மெய் சிலுத்துருச்சு. நம்ம எவ்வளோ அட்வான்ஸ் டெக்னாலஜி போயிட்டு அதையும் நம்ம சாட்டிஸ்ஃபை இல்லாமல் தான் இருக்கோம். ஆனால் அவர் அந்த சின்ன ஃபோனில் எவ்வளோ அழகாக ரசிச்சுட்டு வர்றாருங்க. அப்படியே நான் வந்து ட்ரெயினை விட்டு இறங்கிட்டேங்க. ட்ரெயினை விட்டு இறங்கணும் ஒரு ஷாக்கான இன்சிடென்ட் நடந்துச்சுங்க. அடேங்கப்பா, இந்த நேரத்தில் அந்த பிள்ளைய விட்டுட்டு ஏற்ற தெரிஞ்சிருப்பாங்க. அவங்க அம்மா வண்டியை டக்குன்னு எடுத்துட்டாங்க.
பயணிகள் கவனத்திற்கு சென்னை பீச்
நல்ல மனுஷன்பா. ஆக்சுவலாக என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா பசங்க 2 பேர் இருந்திருக்காங்க. அவங்க அம்மா முன்னாடி ஏறிட்டாங்க, பசங்க பின்னாடி இன்னும் ஏறவே இல்லைங்க. பேரண்ட்ஸை தாங்க தப்பு சொல்லணும், என்ன பண்றது?
நிமிடங்களுக்கு நடைமேடை 9இல் இருந்து புறப்படும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தாம்பரத்தில் இருக்கோம். இங்கேருந்து நம்ம திருச்சி போகிற ட்ரெயின் பின்னாடி நிற்கிது. இதெல்லாம் நம்ம போக போகிறோம். என்ன பண்ண போறோம்னு தெரியல. ஏன்னா எனக்கு வந்து தேவகோட்டை போகணும். ஆனால் இந்த ட்ரெயின் வந்து தேவகோட்டை போகாது. திருச்சியில் இறங்கி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கேப்பில் இன்னொரு காரைக்குடியிலேருந்து தேவகோட்டை அந்த போகிற ட்ரெயின் ஒன்று இருக்குது. காரைக்குடி தேவகோட்டை அந்த ரூட்டில் போகிற ஒரு ட்ரெயின் இருக்குது. அதை பிடிக்கணும். அதை பிடிக்காட்டி பஸ்ஸில் தான் போகணும். ஸோ என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். வெயில் கொளுத்துதுங்க. இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா அழகா ஜாலியாக ராஜஸ்தானில் கூட இந்த அளவுக்கு வெயில் கொளுத்தெல்லாம் மழை பெஞ்சு குளு குளுன்னு இருந்துச்சு. நம்ம சிங்கார சென்னையே வெயில் பொழக்குது. இந்த கலர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த 2-3 நாள் பார்த்தீங்கன்னா இந்த கலரும் போயிடும். தாடி வேறு நிறையா வளர்த்திருக்கேன். வீட்டுக்கு போனால் வைய போகிறாங்க. என்ன நடக்குதுன்னு வீட்டுக்கு போய் தான் பார்க்கணும். அப்படி நான் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தேன், எல்லாருமே லக்கேஜ் கம்பார்ட்மெண்ட்ல ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அங்கே உட்கார கூட யாருக்கும் இடம் இல்லைங்க. அதனால எல்லாரும் அதில் ஏறிட்டாங்க பாவம். அப்புறமாட்டி தான் தலைவர் வந்து எல்லாரையும் கீழே இறங்கி இறங்குன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி எல்லாரும் இறக்கி விட்டாருங்க. சரின்ட்டு நானும் விட்டேன். இதுக்கு நடுவில் ஒரு காமெடி என்னன்னா, நான் வீடியோ எடுக்கிற அந்த பையன் பார்த்து எனக்கும் வீடியோ எடுத்தாங்கன்ட்டான். என்னோட வியூவர்ஸ் அவங்க ஸ்கேம்ல இருந்து தப்பிப்பீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ வந்து நான் பதிவு பண்றேன். ஒரு வழியா பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி வந்து இறங்கியாச்சு. இங்க நம்ம பிரபல யூடியூபரை பார்க்க போறோம். நான் அடிக்கடி நம்ம சேனல்ல பிரபல யூடியூபர்னு ஒருத்தர் சொல்லுவேன். அவர் தான் பார்க்க போறோம். திருச்சி சந்திப்பு. எப்பா வீடியோ பெருசா எடுக்க முடியலங்க அன்று சொல்ல. ஆனா செம்ம ஃபன்னா இருந்துச்சு. சார்ஜ் போட்டிருந்தேன் வேற போனேன். ஐயோ மொட்டை லோலாய்க்கு. பக்கத்துல ஒரு ஹிந்திக்கார உட்காந்தான். அவன் பேக்கை நோண்டிக்கிட்டு இருந்தான். கடைசியில் திருடன்னு சொல்லிட்டு அவனை அடிக்க போய் ஏன் அடிக்க போறீங்கன்னு அவனை திட்டி இவனை திட்டி கடைசியில போற பாதையில வந்து 2-3 அக்கா உட்காந்துட்டாங்க. அவங்க போறவங்க வர்றவங்களுக்கெல்லாம் வம்பு பண்ணி செம ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி பக்கத்து குப்பையில பார்த்தீங்கன்னா சரக்கை போட்டுக்கிட்டு சிகரெட்டை போட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நவுந்துக்கிட்டு ஒரே தொந்தரவு நச நசன்னு பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லா நல்லா சூப்பர் ஃபன்னாக இருந்துச்சு. என்ன வீடியோ தான் எடுக்க முடியல, எடுத்திருந்தா நல்ல கண்டென்ட்டாக இருந்திருக்கும். பரவாயில்ல. இப்போ நம்ம பிரபல யூடியூபருக்காண்டி வெயிட் பண்ணோம். ஓ இங்கேயும் போட்டிருக்கான் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன். இனி இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இன்னொரு ட்ரெயின் இருந்துச்சு இறங்கி ஏறுற மாதிரி. ஸோ அது டைமிங் வந்து ஒரு 5 நிமிஷம் 4 நிமிஷம். பாலாஜி வரேன் நான் அதனால நிற்கிறேன். இல்லாட்டி அந்த ட்ரெயினில் கூட போயிருக்கலாம், காரைக்குடிக்கு தேவக்கோட்டைக்கு போயிருக்கலாம். இப்போ சென்ட்ரல் பஸ் ஸ்டாப்லேருந்து போய் அங்கே பஸ் ஸ்டாப் மாற்றிட்டாங்க. இது ஒரு முக்கியமான பதிவு. சென்ட்ரல் பஸ் ஸ்டாப் வந்து இனிமேல் வந்து இந்த தேவக்கோட்டை அந்த காரைக்குடி பெரிய பெரிய பஸ் எதுவுமே போகாது. இன்னொரு புது பஸ் ஸ்டாண்ட் ஒன்று வச்சிருக்காங்க, கட்டியிருக்காங்க போல. 40 கோடிக்கு ஏதோ கட்டியிருக்காங்க போல. அங்கே இருந்தால் இனிமேல் ஏறணுமா. ஸோ அங்கே போய் தான் இனிமேல் எந்த பெரிய பஸ்னாலும் ஏறணும். ஸோ ஒரு ஸ்மால் இன்ஃபர்மேஷன். இப்போ பாலாஜி வருவார். பாலாஜி வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். ஃபோன் அடிக்கிறார், அவர் தான் ஃபோன் அடிக்கிறார்.
வாங்க பிரபல YouTuber Balaji,
Welcome to Tamil Nadu.
welcome to தமிழ்நாடா. நன்றி நன்றி. எப்படி நம்ம வந்து இன்வைட் பண்றதுக்காண்டி வந்திருக்காரு. திருச்சிராப்பள்ளி வந்திருக்கோம். அதெல்லாம் தம்பி
பெங்களூர்ல இருந்து திருச்சி வந்திருக்கேன்.
அதுல பெரிய ஸ்டோரிங்க, அது நாங்கள் அப்புறமேட்டுக்கு டீல் பண்ணிக்கிறோம். அது நாங்கள் பர்சனலாக ஸ்டோரி போடுவோம். அவங்க போவோம். பசிக்குது எனக்கு, சாப்பிட்டுட்டு மறு வேலை பார்க்கணும்.
எங்க போறோம் சாப்பிட?
நம்மால் ரிவ்யூ கொடுப்பாரு. மூஞ்சி சின்னமாயிச்சிடும் உனக்கு, உடம்பு தாண்டா பெருசா இருக்கு, மூஞ்சி சின்னமாயிச்சிடும்.
சட்டை பெருசா இருக்கு, 42 எடுத்துட்டாங்க.
அப்படியா? ரிவ்யூ சொல்லுங்க, எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கும்.
உண்மையிலே நல்லா தான்டா இருக்கு.
இந்த கடை விடிய விடிய நடக்கும்.
தோழர்களை, பல மாதங்கள் கழித்து தமிழ்நாட்டில் ஒரு வலுவான சாப்பாடு. காலை இட்லி தோசை சாப்பிட்டேன், அதுக்கே வந்து டேஸ்ட் பேஸ்லாம் மெய் மறந்து ஒரு உச்சத்தில் ஏறிவிட்டது. இப்போ பிரியாணி தேடி வந்தேன், பிரியாணி இல்லைன்ட்டாங்க. அதனால் இப்போ நம்ம வந்து புரோட்டா இறங்க போகிறோம். புரோட்டா சால்னா ஊற்றி ஆம்லேட்டோ கலக்கி போட்டு சாப்பிட்றோம்.
இந்த ஜூஸ்ல எது வேணும்?
இது எடுத்துக்கிறேன்க்கா, தேங்க்ஸ்க்கா.
ஒன்று போதுமா?
காப்பு அவனுக்கு உனக்கு?
எனக்கெல்லாம் குடிக்கிற பழக்கம்.
அவர் வந்து இதெல்லாம் குடிக்க மாட்டாரு.
ப்ரோ வீடியோ எடுக்கிறீங்க?
நீனே கூச்சப்படுற. ஒரு காலத்துல எவ்வளவு பெரிய யூடியூபர், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்த பாலாஜி, இப்ப எப்படி இருக்க பாலாஜி? கிளாஸ் டாப்பர் ஆயிட்டாரு வேற.
நான் சொல்லாதீங்க,
முத வேலையா பரோட்டா சாப்பிடுவாங்க. கலக்கி வந்துருச்சு. நீ குழம்பு அப்படியே ஊத்தி தெளிச்சு விட்டு ஒரு பெரிய பைட்டா போவதான் என் மனசு சாந்தி அடையும்.
திரும்ப திரும்ப எடுக்கிறீங்க.
சொன்ன மாதிரி குழம்பு ஊத்தி அக்கா தங்கமான அக்கா, பீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வலுவா போட்டு கொடுத்துருக்காங்க. அருமை. கலக்கி வந்துருச்சு, பரோட்டா வந்துருச்சு, அதுவும் சிக்கன் பீஸோட. ஆஹா, எத்தனை நாள் இதெல்லாம் பார்த்து. இல்லைக்கா, நான் 4 மாசமா வெளியே இருந்தேங்க்கா. நம்ம விஷ்ணுலாம் இருக்கான் பாத்தியா, டெய்லி நம்ம ஊர் சாப்பாடு எடுத்து போயிட்டு வெளியே ஏத்துறாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு போட்டு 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 எடுத்து அனுப்பி விட்டுறது.
ஆமா, அதனால இன்னைக்கு அவங்கள நான் வெறுப்பு ஏற்றணும்.
வெறுப்பு எடுத்துட்டா போச்சு. பதிலுக்கு பதில் செஞ்சாதான் விட்டுறதுன்னு முடிவு பண்ணி வச்சிருக்கீங்க போல.
நீங்களும் வீடியோ வரீங்களா?
காரைக்குடியில சாப்பாடு நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
Azhagu mess, Priya mess, Sripriya mess.
தெரியல, நான் வந்து பஸ் ஸ்டாண்ட் வர வந்திருக்கேன். அந்த பஸ் ஸ்டாண்டு.
சாப்பாடு நல்ல ஒரு மன திருப்தி முடிச்சாச்சு. அங்கிருந்து அக்காவும் என்கிட்ட அவ்வளோ நேரம் பேசிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சொன்ன மாதிரி பஞ்சப்பூராடா.
இப்போ நம்ம சென்ட்ரல் போயிட்டு அங்கேருந்து பஞ்சாப் போறோம்.
இப்போ சென்ட்ரல் போகிறோம். சென்ட்ரல் போயிட்டு பஞ்சப்பூரா.
ஆமா,
அந்த புது பஸ் ஸ்டாண்ட் அப்படியே பார்ப்போம். ஃபுல்லாக ஏசியாக போட்டிருக்காங்களாமா. அதையும் சுற்றி பார்த்துட்டு காரைக்குடி தேவகோட்டை பஸ்ஸில் ஏறி ஒரு தூக்கத்தை போட்டால் ஒரு 2 மணி நேரத்தில் இறக்கி விட்டுருவான் தேவகோட்டையில். அதுக்கப்புறம் அங்கே உங்களை அப்படியே என் வீடியோ வென் பண்ணிக்கலாம். இந்த பஸ் எங்கள் ஊரை விட்டு இந்த ட்ரெயினை விட்டு இறங்கி நடந்து வருவேன். நடந்து இங்கே தான் பஸ் அப்படியே குமிஞ்சு கிடக்கும். இங்கெல்லாம் அந்த கூழ் கடை இந்த கடையெல்லாம் இருக்கும். இப்போ மெயின் பஸ் ஸ்டாண்டை மாத்துறதுனால இங்கே யாருமே இல்லை, அனாதையாக இருக்கிறது. கொஞ்சம் ஆள் கம்மி. இதே உங்களுக்கு ஆள் அதிகமாக தெரியும், பட் ஆள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்காங்க. இப்போதைக்கு நம்மளோட கைடு யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாலாஜி தான்.
அநியாயத்துக்கு பிரம்மாண்டமாக கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. இதான் மொத மொத என்னது தமிழ்நாட்டில் இந்தியாலையா?
இந்தியா
இந்தியாவிலே முதல் ஏசி பஸ் நிலையம் இதான் போலங்க. ஆனால் இங்கேயும் ஏசி இல்லை. தம்பி ஏசி எங்க?
கீழே வாங்க.
ஓகே, கீழே போகிறோமா? எப்படி போகணும்? என்னங்க இந்த என்னமோ அவ்வளோ பெருசு கட்டி வச்சிருக்காங்க, அவ்வளோ தூரம் போக வேண்டியதாக இருக்கு. பாருங்க, இருக்கிற வெயிட் வச்சு நடந்து போகிறதுக்கே பாதி சீவன் போயிடும் போல. பெங்களூர்ல இப்படி ஒரு பஸ் ஸ்டாப் இருக்கு. பஸ் ஸ்டாப் பேர் தான் எனக்கு மறந்துருச்சு. அடேங்கப்பா, என்னடா மெட்ரோ ஸ்டேஷன் மாதிரி இருக்கு. பரவாயில்லைங்க, நல்ல டெவலப்மெண்ட் தான் திருச்சிக்கு. மொரட்டா கட்டி வச்சிருக்காங்க. மெட்ராஸ் மெட்ரோ இருக்கும் பாத்தீங்களா, அந்த வைப்பு மாதிரி இருக்கு. உள்ளுக்குள்ள ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்லாம் இப்போ ஒன்று ஒன்றா திறந்துக்கிட்டு இருக்காங்க. ஏதோ பிரியாணி கடை திறந்துருக்குன்னு நினைக்கிறேன். மனம் கம கமன்னு வருது. ஓ, இங்கே தானா? ஆக்சுவலி தேவகோட்டை பஸ் கிடைக்கல, காரைக்குடி தான் கிடச்சி. ஸோ அதில் ஏறிட்டு இடத்த போட்டு வச்சாச்சு. இந்த சீட்டு கிடைக்கல, பரவாயில்ல, எங்கேயா போய் ஏறி உட்காந்துக்குவோம். அருமையாக இருக்கிறது. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும். பஸ்ஸு எப்படியே டெவலப் பண்ணுங்க. எவ்வளோ நாளைக்கு தான் இந்த பஸ்லேயே போகிறது? இதையும் கொஞ்சம் அழகாக போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்ன பாலாஜி,
அம்மா அங்க நிக்குதே மஞ்சள் கலர். எது போட்டாலும் 80 தாண்ட மாட்டேங்குது.
என்னது ஸ்பீடா?
எதுக்கு? ஆமா.
நீங்கள் ஸ்பீடை வந்து ஏற்றுங்க இறங்க, பிரச்சனை இல்லை. ஏசி பஸ்ஸாக நம்ம ஊரில் இருக்கா? தேவோட்டை காரைக்குடிலாம் இருக்கா?
அது ஏசி எக்கனாமி இருக்கு.
இருக்கா உண்மையிலேவா? இது இந்த டீலக்ஸ் மாதிரி சொல்கிறியா?
டயத்துக்கு இருக்கும், அவ்வளவுதான்.
கேரளாலாம் பார்த்தீங்கன்னா ஏசி பஸ் இருக்கும், போயிருக்கீங்களா நீ அதில்? அதே மாதிரி நம்ம ஊரே மெட்ராஸ்லேயும் ஏசி பஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்டா. ஸோ எங்கள் காரைக்குடி, தேவகோட்டை, திருச்சிக்கெலாம் கொஞ்சம் ஏசி பஸ் விடுங்கன்ற தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் படுத்து படுத்து தூங்கிடுவோம். சரிங்கண்ணே, இருங்கானே வசம் வசம் கத்திட்டு இருக்காரு. சரி பாலாஜி, ரொம்ப நன்றி, பாய் பாய். பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து காரைக்குடியில் வந்து இறங்கி அங்கேருந்து இன்னொரு பஸ்ஸை பிடிச்சி வந்தாச்சுங்க, வீட்டுக்கு வந்தாச்சு. This is my house. பார்த்துக்குங்க. எனக்கு நம்ம வீடு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் எனக்கு ரொம்ப பிடிச்ச பார்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம செடிகள் கொடிகள் தான். ஒரு முக்கியமான காரணமாக வீட்டுக்கு வர வேண்டியதாக போச்சு. அதனால தான் நான் ராஜஸ்தான் அந்த இதே மொத்தமாக வந்து ஸ்டாப் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ வந்த விஷயம் ஓகே, ஓகேவா இருக்குது. ஸோ அப்படியே போயிட்டுருக்குங்க, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி அடுத்த வீடியோலாம் வர வர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இனி திரும்பி ராஜஸ்தான் போகணும், அதை அப்படியே நான் கன்டினியூ பண்ணுறேன். ஓகே, அதனால் மறக்காமல் நம்ம சேனலில் ஸ்டே டியூன்டாக இருங்க. நல்ல வீடியோ வரப்போகுது. நன்றி, மீண்டும் வருக.